வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் பங்கு சந்தையில் குறிப்பாக futures nifty யை பற்றிய தினசரி வாய்ப்புகளையும் பொசிஷன் ட்ரேட் பண்ணுவதற்கான வாய்ப்பு. புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நம்ம தினசரி என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வரைபடம் மூலமா பார்க்கலாம். நம்ம இப்போ futures nifty க்கு போகலாம். futures nifty இன்னையோட வியாபாரம் எப்படி இருந்தது ஜனவரி கான்ட்ராக்ட் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த கட்டமா டெய்லி சார்ட்ல எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல டெய்லி சார்ட்ல அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு ஏற்றத்திற்கு பிறகு இங்க பார்த்தோம்னா ஒரு ஏற்றத்திற்கு பிறகு 1 2 3 இது மூணுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்பின்னிங் டாப், டோஜி டோஜி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு உள்ளாக தற்போது சுழன்று கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பிட்ட எல்லைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல இந்த ஹையை தாண்ட முடியல, அதனால அதே மாதிரி இந்த இடத்துல அதனுடைய லோவையும் தாண்ட முடியல. அப்போ ஒரு குறுகிய எல்லை அப்படின்றது இங்க பார்க்கும்போது தெளிவா இருக்கு. கீழே 8140ன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த எல்லையை வந்து 8140ன்னு எடுத்துக்கலாம். மேல 140 150, இங்க வந்து பாத்தீங்கன்னா 8230. ஆக மொத்தம் ஒரு 80 புள்ளிகளுக்கிடையே 3 நாட்களாக சுற்றி கொண்டிருக்கு. அப்போ எந்த பக்கம் உடைக்கிறதோ அந்த பக்கம் வலிமையாக போகும். மேல போனா வலிமையாக உடைத்து மேலேயோ கீழே வலிமையாக இறங்கவோ வாய்ப்பு இருக்கிறதாக பார்க்கிறோம். இதே மாதிரி இதனுடைய intraday வரைபடம் அப்படின்றதையும் போய் பார்க்கலாம். அதுக்காக நம்ம அவர்லி சார்ட்டை பார்க்கலாம். ஸோ அவர்லி சார்ட் அப்படின்றத பார்க்கும்போது இந்த இடத்துல எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த இடத்துல support resistance அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு சின்னதா இந்த பாட்டம்லாம் கூடிக்கிட்டே போறதை பார்க்கலாம் இல்லையா? ஒரு சின்ன ரைஸ் ஒன்று பார்க்க முடிகிறது. இந்த ரைஸை கூட நான் உங்களுக்கு எப்படி காட்டலாம்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்லோப் மேல ஒரு அளவுக்கு பிளாட்டா இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரீஜன் அப்படின்றது ஒரு பிளாட் ரீஜனா இருக்கு. இதான் புதிய நிலைமை, ரொம்ப ஒரு நெருக்கமான நிலைமையில இருக்குது. மேல 8230 உடைச்சாலும் சரி, கீழே அப்படின்னு பார்க்கும்போது 8180ன்னு எடுத்துக்கலாம். 8230, 8180 இந்த ரெண்டு எல்லைகளை எப்படி நம்ம வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றது இப்ப நம்ம பார்க்கலாம். 230 அப்படின்ற எல்லை 8230. கீழே எடுத்தோம்னா support எல்லை அப்படின்றது 8180 அப்படின்ற எல்லை. இந்த ரெண்டு எல்லைகளுக்குள்ளதான் வியாபாரம் பண்ணுது. இதை உபயோகம் பண்ணி நீங்க வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.